அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ என்ன பேச போறேன், யாரை பத்தி பேச போறேன்னா ஆமில். இவங்க யாருன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதர். மூசா அலைஹிஸ்ஸலாம் யாருன்னா இவங்க ஒரு நபியா அனுப்பப்பட்டாங்க. இவங்க அல்லாஹ்விடத்துல பேசின முதல் நபி இவங்க தான். அல்லாஹ் கிட்ட பேசினாங்கன்னா அது இவங்க தான். இவங்களுடைய காலத்துல வாழ்ந்தவங்க தான் ஆமில் என்ற ஒரு மனிதர். இவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப செல்வந்தரா இருந்தாங்க. இவங்களுடைய அண்ணன் மகனை எப்படி வளர்த்தாங்க அப்படின்னா ரொம்ப பாசத்தோட வளர்த்தாங்க. ஏன்னா இவங்களுக்கு பிள்ளை கிடையாது, அவங்களுக்கு ஒரே வாரிசுனா அவங்களுடைய அண்ணன் பையன் மட்டும்தான். அவங்கள அவ்வளோ ஒரு பாசத்தோட அன்போட வளர்க்குறாங்க. திடீர்னு ஒரு நாள் நைட்டு இவங்களை யாரோ கொலை செஞ்சிடறாங்க. கொலை செஞ்சு இவங்களை தூக்கி எங்க போட்டுடுறாங்கன்னா பக்கத்துல சிற்றூருங்கிற ஒரு சின்ன ஊர்ல போட்டுடுறாங்க, நடுவுல போட்டுடுறாங்க. காலையில மக்கள் எல்லாரும் கூடி நின்று பாக்குறாங்க. அப்போ இவங்களுடைய உறவினர்கள், ஆமிலுடைய உறவினர்கள் அனைவரும் வராங்க. வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்க மௌத்தா போய் கிடக்குறாங்க. அப்போ அவங்களுடைய அண்ணன் பையன் சொல்றாங்க, இந்த ஊர் மக்கள் தான் என்னுடைய சிறிய தந்தையை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊர் மக்கள் மேல பழி போட்டுடுறாங்க. அந்த ஊர் மக்கள் நாங்க கொலை செய்யல, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்க இந்த பிணத்தையே இப்பதான் பாக்குறோம்னு சொல்றாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட போறாங்க. அப்ப இந்த ஆமில் ஆமில் குடும்பத்தினர் இருக்காங்க தெரியுமா, அதுல அவங்க அண்ணன் பையன் சொல்றாங்க, நீங்க கொலை செய்யலைன்னா அதை நிரூபிச்சு காட்டுங்களேன், நீங்க தான் கொலை செய்யல அதை நிரூபிச்சு காட்டுங்கன்னு சொல்றாங்க. அப்போ உடனே இவங்க நாங்க நிரூபிச்சு காமிப்போம்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போறாங்க. அந்த நபி கிட்ட போய், மூசா அலைஹிஸ்ஸலாமே எங்களுக்காக அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க, நாங்க எந்த தவறுமே செய்யலைன்னு சொல்றாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமே குழம்பி போயிட்டாங்க. அவங்க பக்கம் தீர்ப்பு இருக்கா, இவங்க பக்கம் தீர்ப்பு இருக்கான்னு. யாரால மட்டும்தான் தீர்ப்பை ஒழுங்கா விளங்க முடியும்னா அல்லாஹ்வால மட்டும்தான் முடியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் யார் தப்பு செஞ்சா யார் சரியானவங்கன்னு கேக்குறாங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு மாட்டை அறுங்க, ஒரு மாட்டை வாங்கி அறுங்க, அதுக்கப்புறம் என்ன செய்யணும் நான் சொல்றேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு விடை கிடைக்கும்னு சொல்றான் அல்லாஹு தாலா. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இது அப்படியே அந்த மக்கள் கிட்ட சொல்றாங்க. அந்த மக்கள் கேக்குறாங்க, அந்த மாடு எப்படி இருக்கும்னு. அவங்க கேட்கும் போது அந்த மாடு கன்றாவும் இருக்காது, ரொம்ப வயதானதாகவும் இருக்காது, நடு வயதுல வாலிப மாடா இருக்கும்னு சொல்றாங்க. அப்போ அந்த மக்கள் திரும்பவும் கேட்கறாங்க. இதை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் அந்த மாட்டுடைய முழு அடையாளத்தையும் கேட்டுட்டு வாங்கன்னு அந்த மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுடைய முழு ஆடுகளையும் முழு எப்படி சொல்றதுன்னா முழு விஷயத்தையும் நீங்க கேட்டு வாங்கன்னு சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட போறாங்க. அல்லாஹ் முழுசா சொல்றான், இந்த மாடு இப்படி இருக்கும், இந்த மாடு மஞ்ச கலர்ல இருக்கும், இந்த மாடுடைய அடையாளமே அதுதான், இந்த மாடு எந்த ஒரு வேலையுமே செய்யாது, எந்த ஒரு பயனையும் தராது, ஆனா இது நல்லா ஒரு ஹெல்தா இருக்கும்னு சொல்றான் அல்லாஹ். இவங்க உடனே அந்த அடையாளம் எல்லாத்தையும் இவங்க கிட்ட சொல்றாங்க. ஏன் இவங்களுக்கு இந்த முழு அடையாளமும் கிடைச்சிச்சு அப்படின்னா இன்ஷா அல்லான்னு சொல்ல வார்த்தையினாலதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவங்க முன்னாடியே சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தினருக்கு இந்த விடை கிடைச்சது ஏன்னா அவங்க இன்ஷா அல்லாஹ் சொன்னாங்க, அவங்களுக்கு விடை கிடைச்சிருச்சுன்னு சொல்றாங்க.
சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறமா இவங்க என்ன செய்யறாங்க, அந்த மாடை தேடி போறாங்க. ஊரு ஊரா எங்கேயுமே கிடைக்கல. கடைசியா ஒரு பாட்டி கிட்ட அந்த மாடு இருக்கு. ரொம்ப வயசானவங்க. அந்த மாடு அவங்க கிட்ட இருக்கு, ஆனா அவங்க தரமாட்டுறாங்க. அவங்க சொல்றாங்க ரெண்டு திருகம் தரேன்னு சொல்றாங்க, தரமாட்டேங்க. ரெண்டு திருகம்னா அந்த காலத்துல அவ்வளவு உயர்ந்தது. ஒரு திருகம்னாலே அவ்வளவு உயர்ந்தது. ரெண்டு திருகம் தரேன்னு சொன்னாங்க. ரெண்டுல இருந்து மூணுல இருந்து பத்துல இருந்து நூறுல இருந்து ஆயிரம் திருகம் தரேன்னு சொல்லி அந்த பாட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வராங்க இந்த அந்த சிற்றூர் மனிதர்கள், சிற்றூர் வாசிகள் வராங்க. வந்து இந்த மாதிரி அவங்க மாடு தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியாது யார் தப்பு செஞ்சா யாரு நல்லது செஞ்சா, யாரு தப்பு செஞ்சது யாரு, தப்பு யார் பக்கம் இருக்குன்னு தெரியாது. அப்போ தப்பு செஞ்சது நீங்க, ஏன்னா இவங்க தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு தெரியாதனால நீங்க செஞ்ச தப்ப இது நீங்க செய்யலனால இது உங்க மேலதான் தப்பா வந்து முடியும். உங்களுடைய திறமைய வச்சு அந்த மாடை நீங்க தான் வாங்கிட்டு வரணும், எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த மக்கள் போய் அவங்க என்ன விலைக்கு கேட்டாலும் நீங்க கொடுங்கன்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இவங்களும் அவங்க எவ்வளவு விலைக்கு கேட்கறாங்களோ அந்த பாட்டி கடைசி வரைக்கும் ஒத்துக்கல, ஏதோ ஒரு நிலையில தான் ஒத்துக்கிறாங்க. அவங்க கேட்கிற அத்தனை திருகத்தையும் கொடுத்துட்டு அந்த மாடை வாங்கிட்டு வராங்க. இந்த மாடை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அல்லாஹ் கிட்ட என்ன செய்யறதுன்னு கேட்கறாங்க. அப்போ அந்த மாடை அறுத்து ஒரு பாகத்தை அந்த பாகத்தை வச்சு அவங்கள ஒரு மௌத்தா போனவங்க உடம்புல அடிங்க, அந்த உடம்பு எழுந்து உட்கார்ந்து யார் அவங்கள கொலை செஞ்சாங்கன்னு சொல்லுன்னு சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விடையை கொடுத்துட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை மக்கள் கிட்ட வந்து சொல்றாங்க. அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, இந்த அந்த மாட்டை அறுத்து ஒரு சின்ன துண்டா வச்சு, சின்ன துண்டு ஒரு கரிய துண்டை வச்சு அந்த அந்த மனிதரை அடிக்கிறாங்க. ஆலிமா ஆலிம் அப்படிங்கிறவங்களை அடிக்கிறாங்க. ஆமில் அவங்கள அடிக்கும் போது அந்த மவுத்து எழுந்து உட்காருது. உட்கார்ந்து உன்னை யார் கொன்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கேட்கும் பொழுது என்னை என்னுடைய அண்ணன் மகன் தான் கொன்னா அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த மவுத்து திரும்ப மவுத்தா போயிடுது, அப்படியே படுத்துருது. இதை கேட்ட அந்த மக்கள் இந்த மாதிரி அவங்க இதையும் சொல்லிடுறாங்க, என்னுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு என்னுடைய அண்ணன் மகன் என்னை கொலை செஞ்சிட்டான், நான் அவனை அவ்வளோ பாசமா வளர்த்தேன், என்னுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு என்னை கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருது. இதை அறிந்த அந்த மக்கள் இவனே கொலை பண்ணிட்டு இவனே நம்ம ஊர்ல போட்டுட்டு இவன் நம்ம மேலேயே பழிய போடுறானான்னு சொல்லி வேக வேகமா போய் அவனை கூட்டிட்டு வந்து பெரிய தண்டனையை கொடுக்குறாங்க. கொடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கூட்டிட்டு வராங்க. அவனுக்கு ஒரு தண்டனையே வழங்கப்படுது. அவன் அந்த இடத்துல சொத்துக்கு ஆசைப்பட்டு யாருமே பார்க்கலையேன்னு சொல்லி கொலை பண்ணான். அந்த இடத்துல யாரு பார்த்தா? அல்லாஹ் தஆலா பார்த்தா. இந்த உலகத்துல யார் என்ன தப்பு செஞ்சாலும் அவங்க மௌத்தா போறதுக்குள்ள அதுக்கான தண்டனையை அல்லாஹ் இந்த உலகத்துல கொடுத்துருவான். அதே மாதிரி அந்த அந்த ஒரு தப்பை காட்டியும் கொடுத்துருவான். இவ ஒருத்தவங்க தப்பு செய்யறாங்கன்னா அல்லாஹ் அது அவங்க நல்லவங்கமா இருக்கணும், திருத்த பாப்பான். அவங்க திருந்தலைன்னா அந்த தப்பை அவங்க மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா அது பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். இன்ஷா அல்லாஹ் அவனுக்கு அந்த அச்சம் இல்லாததுனால தான் அவன் வந்து அந்த அவ்வளோ பெரிய தப்பை செஞ்சான். அவன் நினைச்சிருந்தான் அல்லாஹ் பார்க்கறான்னு நினைச்சிருந்தா அவன் அந்த தப்பை செஞ்சிருக்க மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் அல்லாஹ்வின் மீது பயந்து அல்லாஹ்வை அச்சம் கொண்டு அவனுடைய அமல்களை செய்து அவனுக்கு ஒரு நல்ல அடியானாக இருக்க அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.